எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். அதுக்கடுத்து ட்ரெஸ் போடுறோம் அப்படின்னா ட்ரெஸ்ஸு நமக்கு தேவை. வர்றவங்க சுற்றி பார்க்குறதுக்கு ட்ரெஸ்ஸு தேவை, போட்டுக்க மாற்றுக்க. அப்போது இங்கே டெக்ஸ்டைல்ஸ் இருக்கும். டெக்ஸ்டைல் அதை வியாபாரம் பண்ண ஆட்கள் தேவை. அந்த கடை இருக்குன்னா அந்த கடையை உருவாக்க, அந்த கடையை மெயின்டைன் பண்ண ஆட்கள் தேவை. அதுக்கு அடுத்தது அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் அப்போ அவங்க கடையில் வேலை பார்க்குறவங்க சாப்பிடணும், தங்கணும், ரூம்லாம் வேணும்ல. அந்த ரூம் இது வந்து க்ளீனிங் ப்ராசஸ். சிங்கப்பூரில் சிங்கப்பூரில் வந்து ரோடு வந்து ஆள்லாம் பெருக்க மாட்டாங்க, மிஷின் தான் பெருக்கும். இந்த மாதிரி நைட் டைமில் பார்த்தோம்னா மிஷினே என்ன பண்ணணும்னா ரோடு அப்படியே க்ளீனாக கூட்டிக்கிட்டே போவோம். சிங்கப்பூரில் தேக்காவில் இருக்கிறோம் நம்ம. சிங்கப்பூரில் தேக்காவில் லிட்டில் இந்தியா அப்படின்ற இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். லிட்டில் இந்தியா அப்படின்னா என்ன அப்படின்னா சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி இந்தியா அப்படின்னே சொல்லலாம் லிட்டில் இந்தியாவை. ஏன் அப்படின்னா இங்கே தான் இந்தியர்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருப்பாங்க, தமிழ் மக்களும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அதனால் சிங்கப்பூரை லிட்டில் இந்தியா அப்படின்னு இந்த இடத்த சொல்லுவாங்க. தமிழ் மக்கள் எல்லா இடத்துலையுமே இருப்பாங்க. கண்ணில் படுற பத்து பேரில் எட்டு பேர் தமிழாளாக தான் இருப்பாங்க. அப்போ ரெண்டாவது விஷயம் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, வர்றாங்க, ஸ்டே பண்ணுறாங்க. ஸ்டே பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு ரூம் தேவை. அப்போ ரூம் தேவை அப்படிங்கும்போது பில்டிங்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க், இது ரொம்ப ரொம்ப ஒரு எண்பது பர்சன்டேஜ் மக்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு தான் வருவாங்க. ஏன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு, அதாவது கட்டுமான தொழிலாளர்களாக வேலைக்கு வருவாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குனா இந்த மாதிரி பில்டிங்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த பில்டிங்ஸை கட்டுமான தொழிலாளர்களாக வேலைக்கு வருவாங்க. அவங்க எதுக்காக வேலைக்கு வராங்கன்னா, நார்மலாக பில்டிங் கட்டுறதுக்கு. அடுத்து பில்டிங் கட்டுறதுனா நம்ம ஊரில் மாதிரி அஸ்திவாரம் போடும்போது அதுலேருந்து வேலை ஸ்டார்ட் ஆகும். அஸ்திவாரம் நார்மலாக போட மாட்டாங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய போர்வெல் மிஷினை வச்சு ஒரு இடத்துல பில்டிங் கட்ட போகிறாங்க அப்படின்னா போர்வெல் மிஷினை வச்சு குறிப்பிட்ட ஆழம் ஒரு முந்நூறு அடி நானூறு அடி போயிட்டு நிலத்தோட தன்மையை ஆராய்வாங்க. ஆராய்ஞ்சதுக்கு அப்புறமா அந்த இடத்துல பில்டிங் கட்ட ஆரம்பிப்பாங்க. அதுக்கு வந்து கட்டுமான தொழிலாளர்கள் ரொம்ப தேவைப்படுவாங்க. அப்போ அவங்க வேலைக்கு வருவாங்க. அவங்க வேலைக்கு வரும்போது அவங்க ஒரு இடத்துல தங்கணும், அதுக்கு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணணும்ல. அவங்களுக்கு சாப்பாடு, அவங்களுக்கு வந்து ட்ராவலு, அதுக்கடுத்து அவங்களுக்கு வந்து துணிமணி, அவங்களுக்கான அடிப்படை தேவைகள் எல்லாம் தேவை. அதை வந்து கட்டுப்படுத்துவாங்க. எப்படி கட்டுப்படுத்துவாங்கன்னா, அவங்க இங்கெல்லாம் தங்கிக்கலாம், அதுக்கு இவ்வளோ வாடகை தரணும், அடுத்து இந்த ட்ரெஸ்ஸு இங்கே போயிட்டு வாங்கிக்கலாம், இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குன்னு செயற்கையாக எல்லாத்தையும் உருவாக்கி வைப்பாங்க. அப்போது இவங்க தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும், அதையும் இவங்க தான் கட்ட போகிறாங்க. அப்போது அதுக்கும் வேலை, அதுக்கும் சம்பளம். அடுத்து இவங்க சாப்பிடணும், அதுக்கு ஒரு ஹோட்டல், அதுக்கு ஹோட்டலில் பத்து பேர் வேலை. அதுக்கடுத்து அந்த காய்கறி மளிகை பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணணும், அதுக்கு வேலை. இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக பிரித்து நான் சின்ன லெவலில் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு நாட்டுக்குன்னா யோசிச்சு பாருங்கள், செயற்கையாக கடலுக்கு நடுவில் ஒரு தீவு, இங்கே வந்து எதையும் உற்பத்தி பண்ண முடியாது அவ்வளோ சீக்கிரம். நெல், கரும்பு, வாழை நமக்கு தெரிஞ்சது அதுதானே நார்மலாக உணவு பயிர். செயற்கையாக இங்கே வந்து உற்பத்தி பண்ண முடியாது. அப்போ பக்கத்து நாட்டிலேருந்து கடை வாங்கிக்கலாம். பக்கத்தில் மலேசியா இருக்குது, அங்கேருந்து கடை வாங்கிக்கலாம். மலேசியாவும் தீவுன்னு சொல்லிட்ட மயில எப்படி அங்கே போய் வாங்கிட்டு வர முடியும்னா நடந்து போய் வாங்கிட்டு வர முடியாது. அப்போது மலேசியாவையும் சிங்கப்பூரையும் இணைக்கிறதுக்கு ஒரு பெரிய பாலம் இருக்கும், அங்கே கஸ்டம்ஸ் இருக்கும். இப்போ சிங்கப்பூரில் இருக்கவங்க மலேசியாவில் இருக்கவங்க அந்த பாலத்து வழியாக கிராஸ் பண்ணிக்கலாம். அங்கே ரெண்டு கஸ்டம்ஸ் இருக்கும். ரெண்டு கஸ்டம்ஸை தாண்டி பைக்கில், பஸ்ஸில், காரில் எதில் வேணால் போகலாம், வரலாம். ஃப்ளைட்லேயும் போகலாம். அப்போ இந்தியாவிலேருந்து நிறைய பொருட்கள் ஒவ்வொரு நாளும் வரும் ஃப்ளைட்டில். இந்தியாவிலேருந்து ஒரு கப்பல் சிங்கப்பூருக்கு வரணும் அப்படின்னா மினிமம் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும். ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதம் ஆகும் இந்தியாவிலேருந்து சிங்கப்பூர் வர. அப்போது ஃப்ளைட்டில் நிறைய பொருட்கள் வரும். ஃப்ளைட்டில் வருது அப்படின்னா அதற்கான வேல்யூ அதிகமாக இருக்கும்ல. அந்த பொருள்லாம் இங்கே எடுத்துகிட்டு வரும்போது அதோடைய விலைவாசி ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது உணவுப் பொருட்கள் விலையெல்லாம் அதிகமாக இருக்கும், உடையோட விலையெல்லாம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி விலைவாசிகள் அதிகமாக இருக்கும்போது வேறு வழி இல்லை, வாங்கி தான் ஆகணும். அப்போது சாப்பிடாம இருக்க முடியாதுல்ல, அப்போ சாப்பிட்டு தான் ஆகணும். மினிமம் ஒரு முருங்கைக்காய் நம்ம ஊரில் கிலோ நாற்பது ரூபாய்க்கு வாங்குறோமா, இங்கே வந்து அதெல்லாம் நம்ம யோசிக்க முடியாது. சம்பளமும் அதிகமாக இருக்கிறதுனால. அடுத்து இன்னொரு வண்டி ரோடு க்ளீன் பண்ணுற வண்டி பின்னாடியே போகுது. சம்பளமும் அதிகமாக இருக்கும். ஒரு முருங்கைக்காய் நம்ம ஊரில் நாற்பது ரூபாய்க்கு வாங்குறோமா, இந்த ஊரில் மினிமம் ஒரு பத்து வெள்ளி இருக்கும், இல்லை எட்டு வெள்ளி இருக்கும். அதாவது ஒரு நானூறுரூபா அறநூறுபா இருக்கும் நம்ம ஊர் காசுக்கு. இந்த ஊர் காசுக்கு நார்மலாக தான் இருக்கும். அப்போது அடிப்படை சம்பளம் அப்படின்னு பார்த்தோம்னா மினிமம் ஒரு நாளைக்கு பதினெட்டு டாலர் கொடுப்பாங்க. நம்ம ஊர் காசு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஆயிரத்தி ஐநூறு அதிகமாக சொல்கிறோம், ஆயிரத்தி முந்நூறுரூவா அப்படி வரும். இது பேசிக். நான் இதை விட அதிகமாகவே நிறைய பேர் வாங்குவாங்க. குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரரூபா வாங்குறாங்கன்னு வச்சுப்போம். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூபா, மாதத்தில் முப்பது நாள் அறுபதாயிரம் சம்பளம். அறுபதாயிரம் சம்பளத்தில் அவங்க சாப்பாட்டுக்குன்னு பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுத்துடணும். அடுத்து தங்கியிருக்க இடத்துக்கு கொடுத்துடணும். எல்லாம் போக மினிமம் ஒரு நாற்பதாயிரம் கிடைக்குதா, அதை சேவ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப இங்கே ட்ரெஸ் வாங்கணும். இங்கே அதுக்கேற்ற மாதிரி விலைவாசி அதிகமாக தான் இருக்கும். அப்போ அந்த ட்ரெஸ்ஸு கடையில் பத்து பேர் வேலைக்கு தேவை. அப்போது லிட்டில் இந்தியா தமிழில் இருக்கும்போது தமிழ் தெரிஞ்சவங்க தான் வேலைக்கு வேணும். அப்போ துணி கடையில் பத்து பேர் வேலைக்கு தேவையா? அப்போ நூறு கடை இருக்கா, ஆயிரம் பேர் தேவை. அதுக்கடுத்து மளிகை கடையில் மளிகை பொருட்கள் வாங்கணும், அங்கே பத்து பேர் தேவையா? அது அடுத்து அதுக்கேற்ற மாதிரி அடுத்து அதெல்லாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். அப்போது டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ஆள் தேவை. இந்த மாதிரி நிறைய பேர் வேலையை நம்பியும் சிங்கப்பூருக்கு வருவாங்க. பாதி பேர் இந்தியர்கள் வந்து வேலைக்காக வருவாங்க. இப்படிலாம் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கும்போது ஃபினான்ஷியலாக யோசித்து பார்த்தோன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய